Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது tractor trailer, tractor tipper second ஹேண்ட்ஸாக இருக்குது. இந்த ட்ரக் இந்த Tipper வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். டிப்பரில் வந்து இருபது குறுக்கு சேனல் இருக்குது, நல்லா ஹெவியாகவே இருக்குது. செகண்ட்ஸாக இருந்தாலுமே நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. டயரெல்லாம் ஒரிஜினல் டயர் தான் பாருங்கள். பட்டையெல்லாம் நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த Tipper வந்து நல்லா ஒரு தொண்ணூறு பாயிண்ட் வருங்க, ஒரு யூனிட் இல்லை, தொண்ணூறு பாயிண்ட் வரும் பாருங்கள். டயர் நல்லா இருக்குது, பெயிண்டிங்கோடு இருக்குது. செகண்ட்ஸாக இருந்தாலும் புதுசு மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வந்து ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா வேலை செய்யுது. இதில் பாருங்கள், ஓக்கு பெட்டு போடுறது எல்லாம் நல்லா இருக்குது. கிளா Tipper வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். குறுக்கு சேனல் எல்லாமே நல்லா இருக்குது. எதுவும் துருப்பிடிக்கல, எதுவும் அந்தளவுக்கு அரிச்சு இருக்கிற மாதிரியும் எதுவுமே இல்லை. செகண்ட்ஸாக இருந்தாலுமே பார்க்குறதுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இந்த Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் வேறு ஏதாவது Tipper வேணும் அப்படின்னாலும் குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor trailer வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிங்களன்னா உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இந்த Tipper வந்து டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன கிடைக்கும். அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இந்த டிப்பரை பாருங்கள், மழை மழை பெய்யுறது அந்த மாதிரி இருக்கிறதுனால பெயிண்டிங் போயிடுச்சே தவிர மற்றபடி எந்த வித அரிப்பும் இல்லை. சைடாக இருந்தாலும் சரி, பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. எந்த ஒரு அரிப்பும் இல்லை, நல்லாயிருக்கு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Tipper வந்து குவாலிட்டியாக தான் இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு Tipper வேணும், ஒரு எழுபது எண்பது ரூபா பட்ஜெட்டு, அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் அந்த மாதிரி பட்ஜெட்லேயும் இருக்குது பாருங்கள். Tipper வந்து புதுசு மாதிரியே ஓரளவுக்கு முக்கால் கண்டிஷனில் இருக்குது. பழசு செகண்ட்ஸுன்றதை விட இது வந்து முக்கால் கண்டிஷனில் இருக்குது, நல்லா இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா வேலை செய்யுது. நேரில் வாங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன பேசிக்கலாம். பாருங்கள், ட்ரைலரோட தொட்டி சைடில் எந்த வித அரிப்பும் இல்லை, நல்லா கிளாரிட்டியாக தான் இருக்குது. செகண்ட்ஸில் வாங்குறது எல்லாமே கிளாரிட்டியாக இருக்காது, அந்தளவுக்கு அரிச்சு போயிருக்கும். இது வந்து நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. டிப்பரோட குவா ரேட்டு வந்து ஒரு ஒன்று அறுபது சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன குறைச்சி வாங்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்கள் எங்கே Tipper எடுத்தாலும் பிளாட்ஃபார்மெல்லாம் எப்படி இருக்குது, குறுக்கு சேனல் எவ்வளோ இருக்குது, எந்தளவுக்கு வெயிட் தாங்கும், அதெல்லாம் பார்த்து வாங்குங்க. ரொம்ப மெலிசாக இருக்கிறது குறைஞ்ச விலையில் வருதுன்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீடித்து உழைக்காது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.